அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். எப்படி இருக்கிறீங்க? எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? நான் இங்க நல்லா இருக்கிறேன். ரெண்டு மாசம் நான் உங்களை நான் பார்க்கலங்கிறது மனசு கஷ்டமா இருக்கு. சோ நீங்க நிறைய பேர் கமெண்ட்ஸ் தெரிவிச்சிருக்கீங்க. நேர்ல வந்து நிறைய நண்பர்கள் தெரிவிச்சிருக்காங்க. அந்த நண்பர்களுக்கெல்லாம் என்னுடைய அன்பு கலந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மீண்டும் நான் உங்களை சந்திக்க வந்திருக்கிறேன். இப்போ P A C L பத்தி நான் முழு டீட்டெயில்ஸும் உங்களுக்கு நான் சொல்ல வந்திருக்கிறேன். அரசியல் அமைப்பு மாறி இருக்கிறதுனால அரசியல் அமைப்புல வந்து பெரிய குழப்பங்கள்லாம் நிறைய இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில இந்த வீடியோ நான் போட வந்திருக்கிறேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யார் வந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி யூடியூப் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடைங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கிற நண்பர்களே. இப்போ அரசியல் ட்ரெண்டிங் மாறிக்கிட்டு இருக்குது. ஏன்னா பத்து வருஷம் பாஜக ஆட்சியில தான் இந்த P A C L உடைய மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட்டுச்சு ரெண்டாயிரத்தி பதினாலுல. இது மட்டும் இல்லைங்க, எல்பின் எல்காவா இருக்கட்டும், ஐஎஃப்எஸ் இருக்கட்டும், ஆருத்ராவா இருக்கட்டும், ராஹத் பஸ் கம்பெனியா இருக்கட்டும், நிறைய ஸ்கேம், அதாவது ஊழல் மோசடிகள்லாம் வந்து பாஜக பீரியட்ல நடந்துச்சு. நம்ம இந்த நேத்து எலெக்ஷன் முடிஞ்சிச்சு இல்லையா, எலெக்ஷன் முடிஞ்சு நமக்கு ரிசல்ட் நேத்து கொடுத்தாங்க இல்லையா, நாலு அஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நமக்கு வந்து நல்ல ஒரு எதிர்காலம் இருக்கும்னு சொல்லிட்டு மக்கள் நம்பினாங்க. குறிப்பா காங்கிரஸ் கவர்மெண்ட் வரும்னு சொல்லிட்டு நிறைய பேர் எதிர்பார்த்தாங்க. சோ பாஜகவே மீண்டும் ஆட்சியை பிடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் இந்த வீடியோ நான் வந்து சுட சுட போடுறேன். இது வந்து ஒரு எதிர்பார்ப்பு மிக்க ஒரு வீடியோவா தான் நான் இருப்பேன். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினாறுல ஆஹ் ஒரு நிறுவனம், அதாவது லேண்டை வச்சு, அதாவது நிலத்தை வாங்கி நம்ம அதன் மூலமா வந்து விவசாயம், தேக்கு, பலா, இன்னும் பல வகைகள், இன்னும் சொல்ல போனா ரியல் எஸ்டேட்ஸ் நம்ம பண்ணணும்னு சொல்லிட்டு ஆஹ் மிகப்பெரிய அளவுல வந்து இந்த நிறுவனம் வந்து புகழ்பெற்று விளங்குச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க முடியுது. அது அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னாக்கா பேர்லஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு நிறுவனம் இருந்தது. P A C L அப்படிங்கக்கூடிய இந்த நிறுவனம் வந்து தமிழ்நாடுல மட்டும் ரெண்டாயிரம் ஏக்கர் நிலத்தை வாங்கி போட்டு அந்த தமிழக மக்களுக்கு நன்மை செஞ்சாங்க. ஒவ்வொரு ஸ்டேட்லயும் இது மாதிரி ஒரு சூழ்நிலை தான் இருந்துச்சு. சோ அவங்க ஏமாத்துங்கக்கூடிய சூழ்நிலையில வரல. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னாக்கா அழகா வந்து ப்ராஃபிட் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அது இன்னும் சொல்ல போனாக்கா ஒரு லட்சம் ரூபாய் போட்டவங்களுக்கு வந்து ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் கொடுத்திருந்தாங்க. ஒன் இயருக்கு கொடுத்திருந்தாங்க. பதினாறுல இருந்து பதினெட்டு பர்சன்டேஜ் வரைக்கும் அவங்களுக்கு வந்து ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட், அதாவது போனஸ்ங்கிற பேர்ல கொடுத்தாங்க. சோ நான் கூட அந்த மாதிரி ஆஹ் அவங்கள்ட்ட போனஸ் நான் வாங்கியிருக்கேன், ஒரு கிளைம் பண்ணியிருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு ஒரு லட்சம் ரூபாய் போட்டோம்னாக்கா அஞ்சு வருஷம் ஆறு மாசத்துல டபுளிங் பாண்டா அவங்க திருப்பி கொடுத்தாங்க. ரெண்டு லட்சம் ரூபாய் கொடுத்தாங்க. ஒரு மாசம் ப்ராசஸிங் சார்ஜஸ் லேட்டா போச்சுன்னா கூட அதுக்குள்ள ஃபீஸ் போட்டு அவங்க கொடுத்தாங்க. அருமையான நிறுவனம். ஆஹ் அப்போ ஆல் இந்தியா அளவுல வந்து இப்ப ஒரு ஒரு லட்சம் ஏக்கரை வந்து அவங்க வந்து வாங்கியிருக்காங்க. சோ ஒரு ஒரு லட்சம் ஏக்கரை வந்து வாங்கின அடிப்படையில ரெண்டாயிரத்தி பதினாலுல மிகப்பெரிய லாப்ஸ் ஏற்பட்டுச்சு. காரணம் வந்து நிதி நிறுவன நெருக்கடிகள் மூலமா இது ஆதாயம் அடங்க அடைஞ்சவங்க வந்து ஆளுங்கட்சியில இருக்கக்கூடியவங்க அப்படின்னு சொல்லிட்டு அதோட பாங்கு, அதோட மெயின் எம்டி சொல்றாரு. அதோட டீட்டெயில்ஸ் நான் வந்து அடுத்தடுத்த வீடியோல நான் சொல்றேன். சோ இப்போ ஆறு சதவீத வட்டியோட வந்து இப்போ வந்து ஏற்கனவே பதிவு பண்ணவங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட் ஒரு அறிவிப்பு கொடுத்திருக்காங்க. ஆறு சதவீத வட்டின்னு சொன்னீங்கன்னா இப்ப ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு அப்புறம் வந்து யாருக்குமே வந்து பணம் கொடுக்கல. அப்ப லாப்ஸுங்க கூடிய ஒரு சூழ்நிலையில அவங்க வந்து மஞ்சள் நோட்டீஸ் தாக்கல் பண்ணிட்டாங்க சுப்ரீம் கோர்ட்ல. இப்ப கன்னியாகுமரியில இருந்து காஷ்மீர் வரைக்கும் கிட்டத்தட்ட வந்து மிகப்பெரிய அளவுல வந்து மக்கள் முதலீடு பண்ணியிருக்கிறாங்க. அந்த முதலீட்டுக்கு வந்து உடனடியா அந்த பணத்தை வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அனைத்து மாநில அரசுகளும் வந்து சுப்ரீம் கோர்ட்ல ஒரு நடவடிக்கை எடுக்கிறதுக்காக ஒரு அப்பீலுக்கு போனாங்க. அப்போ ஆறு சதவீத வட்டியோட அந்த மக்களுக்கு வந்து கட்டண பணத்துல இருந்து ஆறு சதவீத வட்டி இந்த அஞ்சு வருஷம் ஆறு வருஷத்துக்கு திருப்பி கொடுக்கணும் அப்படின்னு சொன்னதுனால அவங்கள டைரக்டரை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இப்ப அரெஸ்ட் பண்ண முக்கியமான நபர் யாருன்னு கேட்டீங்கன்னா P A C L அவருடைய சேர்மன் நிர்மல் சிங் பாங்கு, அதோட சேர்ந்து பதிமூணு டைரக்டர்ஸ வந்து இவங்க வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம செபியோட ஆக்ட் படி செபிக்கு வந்து மக்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. அதுக்கான இணையதளம் வந்து கொடுத்திருந்தாங்க. ஏற்கனவே நான் பல வீடியோ போட்டிருக்கேன் பிசிஎல்ல. பிஎஸ்சிஎல்ல பார்க்காதவங்க நிறைய விவரங்களை வந்து தெரிஞ்சுக்கணும்னு சொன்னா என்னுடைய பிரிவியை போய் நீங்க பாத்துக்கோங்க. அதாவது செபி ஆக்ட் படி ரெண்டாயிரத்தி பதிமூணு படி வந்து நிதி சட்டம் ஹெச்சிசி படி வந்து அப்பீலுக்கு வந்து அவங்க யாரும் போக கூடாது, யாருன்னா அவங்க மேனேஜிங் டைரக்டர்ஸ் யாரும் அப்பீலுக்கு போக கூடாது அப்படின்னு ஒரு தீர்ப்பை கொடுத்திருந்தாங்க சுப்ரீம் கோர்ட்ல. இதுல அதை பேஸ் பண்ணி தான் ஒவ்வொரு மாநிலத்தில் உள்ள உயர்நீதிமன்றமும் அந்த தீர்ப்புக்கு கட்டுப்பட்டு ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சாங்க. தமிழ்நாட்டுல மட்டுமே ரெண்டாயிரம் ஏக்கர்ஸ் இருக்கிறாங்கன்னு சொன்னீங்கன்னாக்கா ஆல் இந்தியா அளவுல கிட்டத்தட்ட வந்து நாற்பதாயிரம் ஏக்கர்ஸ் வந்து P A C L உடைய ப்ராப்பர்ட்டியா இருக்கு. இது வந்து ஆளுங்கட்சியில இருக்கக்கூடிய பினாமிங்கிற பேர்ல சில பேர் சுருட்டி வச்சிருக்கிறதாவும் தமிழக அரசு வந்து சென்னை உயர்நீதிமன்றத்துல ஒரு வழக்கு தாக்கல் பண்ணாங்க. ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதிமூணுலன்னு நினைக்கிறேன், அப்படிதான் வழக்கு தாக்கல் பண்ணாங்க. சோ நாங்க எங்க ஆட்சி இருக்கும் போதே மக்களுக்கு பணத்தை குறைஞ்சுவோம் அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சட்டசபையில தெல்ல தெளிவா அறிவிச்சாரு. தனிப்பட்ட முறையில பத்திரிகை பிரஸ்ல கூட அவங்க சொல்லலைங்க. தனிப்பட்ட முறையில அவர் சொல்லாம ஆஹ் சட்டசபையிலேயே வந்து P A C L முதலீட்டாளர்களா இருக்கட்டும், எல்லா முதலீட்டாளர்களுக்கும் இந்த பணத்தை வந்து கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு உறுதி கொடுத்தாரு. அதன் அடிப்படையில அறுபத்தி அஞ்சு கோடி முதலீட்டாளர்கள் இப்ப வந்து பிஎஸ்சிஎல்ல இருக்கிறதா சொல்லிட்டு புதிய செய்திகள் நமக்கு வந்திருக்குது. அது மட்டும் இல்லாம பாங்கு வந்து என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னாக்கா பதிமூணு எம்டிகளை வந்து விடுதலை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு புதிய கோரிக்கை வச்சிருக்கிறாரு. இப்ப ஆளுங்கட்சி திரும்பவும் வந்து இப்ப பாஜகவே திரும்பவும் ஆட்சிக்கு வர்றதுனால கொஞ்சம் டிலே ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் நோக்கர்கள் கருதுறாங்க. காங்கிரஸ் கவர்மெண்ட் வந்துச்சுன்னா கண்டிப்பா வந்து அமலாக்கத்துறையும் ஆஹ் இன்னும் சொல்ல போனாக்கா வருமான வரித்துறை எல்லாம் வந்து இவங்களுடைய ஆளுமைக்கு கொண்டுட்டு வந்து உடனடியா பணத்தை வழங்கி கொடுக்கலாம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா நிர்மல் சிங் பாங்கு, அதோட அதோட மெயின் சேர்மன், பிஎஸ்சியோட மெயின் சேர்மன் வந்து காங்கிரஸ்க்கு ரொம்ப நட்புறவா இருக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லிட்டு புதிய செய்தி இன்னைக்கு பாத்தீங்கன்னா அஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நமக்கு கிடைச்சிருக்கிற அடிப்படையில தமிழக மக்கள் மட்டும் இல்ல, ஆல் இந்தியாவுல இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் ஒரு ஏமாற்றமாகவே இது கருதப்படுது. அதனால வந்து ஆறு சதவீத வட்டியோட மக்களுக்கு திருப்பி பணத்தை கொடுக்கணும்னு சொல்லிட்டு புதிய செய்தியை உச்ச நீதிமன்றம் சென்னை, அதாவது டெல்லியில இருக்கக்கூடிய உச்ச நீதிமன்றம் செய்தி கொடுத்திருக்கிற அடிப்படையில தமிழக மக்களே, ஆல் இந்தியாவுல இருக்கிற மக்களே, இந்த பணம் விரைவா உங்களுக்கு கிடைக்கும், அது மட்டும் இல்லாம வட்டி போட்டு உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு ஒரு உத்தரவு கொடுத்திருக்கிறதுனால நம்ம கொஞ்சம் சாட்டிஸ்ஃபைடு பண்ணலாம். அது மட்டும் இல்லாம நிர்மல் சிங் பாங்கு அவர்களே, உங்களுடைய ஒலிக்காக உங்களுடைய குரலுக்காக மக்கள் காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஃபைனலா பணத்தை ரிலீஸ் பண்றதுக்கு உங்க கையெழுத்து தான் தமிழக மக்கள்ல ஆல் இந்தியாவுடைய இருக்கக்கூடிய மக்களுக்கு வயிற்றுல பால் வார்த்தது மாதிரி இருக்கும் அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்தினால நீங்க விரைந்து இந்த பணத்தை கொடுக்கறதுக்கான முயற்சிகளை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக மக்களின் சார்பாக இந்த வீடியோ போட்டிருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் வந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி யூடியூப் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, சுட சுட அரசியல் களத்துல எப்படி நின்று போராடுனாங்களோ அரசியல் தலைவர்கள், நம்ம யூடியூப் சேனல் பினான்சியல் மட்டும் இல்லாம உதவிகளுக்காகவும் சரி, இன்னும் சொல்ல போனாக்கா செலிபிரிட்டி எவ்வளவு பெரிய நல்ல நல்ல விஷயங்கள்லாம் இனிமேல் தொடர்ந்து செய்ய காத்துக்கிட்டு இருக்கிறோம். நாங்க செய்யக்கூடிய அத்தனை வீடியோக்களுக்கும் உங்களுடைய சப்போர்ட் எப்பவுமே எங்களுக்கு தேவைங்கன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ மூலமா சொல்லிக்கிறேன் நண்பர்களை. புதிய சிந்தனையோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.